Hello friends, welcome to my channel. நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டுடே நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் third unit. Already first two unit complete பண்ணியிருப்போம். இல்லை தேர்ட் யூனிட்டை பற்றி நீ பார்ப்போம் ஃபுல்லாக, ஓகேவா? இந்த முக்கியமான கான்செப்ட் மட்டும் பார்ப்போம். இல்லை கூட்டாஞ்சோறு, அதாவது நம்முடைய பண்பாட்டு இதை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. நம்முடைய பண்பாட்டு கூறுகளான ஒன்று விருந்தோம்பல், ஹாஸ்பிட்டாலிட்டி, இதை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. உணவு வகைகள், உணவு சமைக்கக்கூடிய முறை, மொழி நயம்பட சொல்லப்படும் முறைமைகள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. வெறும் உடலை மட்டும் வளர்க்கும் உணவு தவிர்த்து உயிரை உணர்வை வளர்க்கும் உணவுகளை குறிக்கும் செய்திகளெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சிற்றூர் மக்களுடைய வாழ்க்கை முறைகளும் வட்டார இலக்கிய நடையில் வீச தெரிஞ்சிக்க முடியுது. மொழி பயன்பாட்டில் தொகாநிலை தொடர், இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டோம். ஓகே, இலக்கணம் பற்றி தனியாக ஒரு செப்பரேட்டாக வீடியோ போட்டாச்சு. ஸோ அதை அப்படியே விட்டுடலாம். ரிமைனிங் பார்ட்டு ஃபுல்லாக பார்ப்போம் டுடே. விருந்து. புளித்தயிர் பிசைத்த சோற்றை உருட்டி அனைவருக்கும் கையில் ஓர் உருண்டை கொடுத்து உருண்டையின் நடுவிலே வைத்த குழியில் புளிக்குழம்பிட்டு உண்ண சொன்ன அன்னையின் அன்பில் தொடங்குகின்றது அனைவருடன் பகிர்ந்துண்ணல். ஷேர் பண்ணி சாப்பிட்றது. இந்த ஷேர் பண்ணி சாப்பிட்றது வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுன்னா, ஒரு பெரிய ஒரு அண்டா இல்லை சோறு நல்லா உருட்டி எல்லோரும் கையில் ஒரு உருண்டையை கொடுத்துட்டு அந்த உருண்டை சோறு நடுவில் ஒரு குழியில் புளிக்குழம்பு விட்டுட்டு அதை சாப்பிட சொன்ன எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சாப்பிடக்கூடிய பக்குவம் அந்த டைம் நடைபெற்றது. ஓகேவா? மகனோ சின்ன வயசில் மகனோ மகளோ வர்ற அவங்க கூட வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்த்து அம்மா தரக்கூடிய உணவில் ஸ்டார்ட் ஆகுது அந்த ஷேரிங். ஓகேவா? இதெல்லாம் தமிழுடைய விருந்து போற்றுதல் அப்படின்ற கான்செப்டில் வரக்கூடியது. ஓகேவா? நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். இப்போ விருந்தோம்பல்னா ஹாஸ்பிட்டாலிட்டினா நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள ரொம்ப முகமலர்ச்சியோடு வரவேற்று அவங்க சாப்பிட உணவும் இருக்கக்கூடிய இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுறது தான் விருந்தோம்பல். வர்றவங்கள சீஃப் கெஸ்ட்டாக வர்றவங்கள அன்பு பாராட்டி செயல்படுது. இப்போ இந்த காலத்தில் விருந்தினர்கள் அப்படின்ற யாருன்னா உறவினர் அப்படின்ற ஒரு இதை சொல்லிட்டு வராங்க. இப்போ விருந்தினர் அப்படின்னா அது உறவினர்கள் தான். அந்த மாதிரி கான்செப்ட் இந்த காலத்தில் இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, விருந்தினர் வேறு, உறவினர் வேறு.
முன்பின் தெரியாத புதியவர்கள் தான் விருந்தினர். ஆனால் விருந்தே புதுமை என்ற தொல்காப்பியர் சொல்லியிருக்கார். முக்கியமான ஒரு லைன். யார் முன்ன பின்ன தெரியலையோ அவங்க புதியவராக இருக்காங்களோ அவங்களோட விருந்தினர்கள். ஓகேவா? அது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு கான்செப்ட், விருந்தே புதுமை. இந்த லைன் எங்கே யார் சொல்லியிருக்காங்கன்னா தொல்காப்பியர் சொல்லியிருக்கார். தொல்காப்பியம் என்ற புக்கில் சொல்லியிருப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு லைன். அறிவுணர்வும் தமிழ் நிறைய கோட்ஸ் மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் லைனாக ஒரு ஓகேவா? திருவள்ளுவருடைய இல்லறவியல் அதில் கூட விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தையே சொல்லியிருப்பார். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே அப்படின்னு சொல்கிறார். யார்? திருவள்ளுவர். நீ இல்லறம் புரியினது விருந்தோம்பல் செய்யக்கூடிய பொருட்டு தான் அப்படின்னு வள்ளுவர் பெருமான் சொல்கிறார். முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் திருக்குறளில் மோப்ப குழையும் அனிச்சம் அப்படின்ற குறளை எடுத்து சொல்லியிருப்பார். மோப்ப குழு அனிச்சம்னா அனிச்சம் பூ வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை நம்ம முகந்து பார்த்தாவே போதும், அது வாடி போயிடும். இது அனிச்சம் பூ, அனிச்ச மலர்லாம். அதே போல் நம் விருந்தினர், நம் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் நம்முடைய முகம் வந்து வாடி போயிட பார்த்து வருந்தி இருப்பார், வருந்துவாங்க. ஓ, நம்ம வரது வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி அவங்க ஒரே மனசில் வந்து நினச்சிட்டு போயினே இருப்பாங்க. இதுதான் இந்த திருக்குறளுடைய முக்கியமான கான்செப்ட். சிலப்பதிகாரத்தில் கூட தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இயந்த எண்ணெய், இதை சிலப்பதிகாரத்தில் அழகாக சொல்லியிருக்க ஒரு லைன். அது என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணகி சொல்கிறா, அதாவது கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்தினை விட விருந்தினர்களை போற்ற முடியாத நிலையை எண்ணியே வருந்துவதாக குறிப்பிட மூலம் குறிப்பிடுகின்றார் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள். அதாவது கோவலன் வந்து மாதவி கூட போயிட்டான், கண்ணகி தனியாக இருக்கான். ஆனால் அவர் கோவலன் பிரிந்து கூட கவலைப்படல. எதுக்காக கவலைப்படுறா? தன்னை வீட்டுக்கு விருந்தினர்கள் வராங்களே, அவங்களை பணிவிடை செய்ய முடியாத நிலைக்கு போயிட்டேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. யார்? கண்ணகி. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்களை விருந்தும் ஈகையும் செய்தார் கம்பர் குறிப்பிடுகின்றார். முக்கியமான ஒன்று, ஒரு கல்வி செல்வம் யார் இருக்கோ அவங்க பெற்றிருக்கக்கூடிய பெண்கள், அந்த பெண்கள் விருந்தும் ஈகை பண்பும் செய்வதாக கம்பர் அவருடைய கம்பராமாயணத்தில் சொல்லியிருப்பார். கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டாலும் சரி, விருந்தினர்களுக்கு உணவினோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கி சொல்லியிருப்பார். அந்த விருந்தினருக்கு உணவு கொடுக்கக்கூடிய முகமலர்ச்சியை ஓமையாற்றி சொல்லியிருப்பார். ஓகேவா? அது ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலும் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவின யாவையே. இது கம்பராமாயணத்துடைய லைன். கலிங்கத்து பரணியுடைய ஜெயங்கொண்டார் எழுதிய ஒரு லைன் பாருங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. இது வந்து ஜெயங்கொண்டார் எழுதிய வரி. ஓகேவா? அந்த வரி கொடுத்து யார் இருந்து அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துக்குங்க. அடுத்ததாக தனித்து உண்ணார். தனித்து உண்ணார் தனியாக சாப்பிடாம இருக்கிறவங்க. அதாவது விருந்தினர்களை வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம மட்டும் சாப்பிட்டா போதும் அப்படின்னு இல்லாமல் விருந்தினர்களுக்கு இது அமிர்தமே கிடைச்சா கூட விருந்தினருக்கு கொடுத்து சாப்பிடணும். அதுதான் தமிழருடைய பண்பு. அதான் சொல்கிறாங்க பாருங்க, தனித்து உண்ணாமை தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. முக்கியமான ஒன்று, தனித்து உண்ணாமை, தனியாக சாப்பிடக்கூடாது. அமிர்தமே கிடைச்சா கூட தாமே உண்ணாமல் மற்றவர்களுக்கும் கொடுக்கிறது நல்லோர். அத்தகைய மட்டும்தான் உலகம் நிலைத்திருக்கிறது அப்படின்ற சொல்லி புறநானூற்றில் சொல்கிறாங்க பாருங்க. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இலியராயினும் இனிது என தமிழர் உண்டலும் இலரே அப்படின்னு புறநானூற்று பாடலில் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அவர்கள் சொல்லியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அல்லலாயினும். அல்லலாயினும் அப்படின்றது என்னன்னா, விருந்தோம்பல் என்பது சிறந்த பண்புகள் ஒன்றாக சொல்லப்படுகின்றது. நடு அதாவது மிட் நைட் மிட் நைட் டைமில் ஒரு விருந்தினர்களை வந்தாலும் மகிழ்ந்து அவரை வரவேற்று உணவிடக்கூடிய நல்லியல்பு தம் தமிழருக்கு மட்டும்தான் இருக்குது. இதனை தான் நற்றிணை பாட்டில் அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் நற்றிணையில் சொல்லியிருப்பாங்க. அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும். இரவு நேரத்தில் விருந்தினர்களை வந்தால் கூட அதை மகிழ்ச்சி அடைந்து வரவேற்று அவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பண்பு நம் தமிழருக்கு உண்டு. இல்லை உங்களுக்கு தெரியுமா? அதை சொல்ல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினார். அன்ற காலத்தில் வீட்டுக்கான விருந்தினர்கள் வன்றா வராங்கன்னா தமிழ் வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள் திரும்பிச்சு போகிற வரைக்கும் அவங்கள பிரிய மனம் இல்லாமல் வந்துட்டுவாங்க. அதை வழி அனுப்பும் போது அவங்க சொல்ல இரு சொல்ல இருக்கக்கூடிய அந்த நான்கு அவங்க தேர் வரைக்கும் ஏழு அடி நடந்து கொண்டு நடந்து சென்று வழி அனுப்பி வைப்பாங்களாம். காலின் ஏழு அடி பின் சென்று புறநானூற்றுப்படையில் நூற்றி அறுபத்தி ஆறு பாடலாக இதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட் இளமையிலும் விருந்தோம்பல். வீட்டுக்கு யாருன்னா வராங்கன்னா ரொம்ப வறுமை நிலையில் இருக்குண்டா கூட யாருன்னா நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள எந்த வழியினாலும் செஞ்சு முயற்சி செய்து விருந்தளிச்சு மகிழ்ந்தளித்தனர் என்று நம்முடைய முன்னோர். தானியம் எதுவுமே இல்லாத நிலையில் கூட விதைக்காக வச்சிருந்த திணையை உரல்ல போட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளி விருந்து கொடுத்தவள் தலைவி. இதை புறநானூற்று பாடலில் சொல்கிறாங்க. குரல் உனக்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறு புறப்பட்டன்றோ இழல். இது புறநானூற்றுல அழகாக சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, நேற்று வந்த விருந்தினரை இப்போ காப்பா வரவேற்றுக்காக பொருள் தேவைப்பட்டதால் என்ன செஞ்சாங்க? இரும்பினால் செஞ்ச தன் பழைய வாளை கொடுத்து பணம் வச்சு விருந்து கொடுத்தார். இன்றைக்கும் அந்த விருந்துகள் கெஸ்ட்டு அந்த விருந்துகள் வர்றதுனால கருங்கோட்டு சீரியாழையை பணிய வச்சு விருந்தளித்தார் அப்படின்னு தலைவன் அப்படின்னு சொல்லி புறநானூறு பாடலில் சொல்கிறாங்க. ஓகேவா? அது லைன், நெருநை வந்த விருந்திற்கு மற்ற தன் இரும்புடை வாய் பழவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரியாழ் பணயம் என்று புறநானூற்று பாடலில் சொல்கிறாங்க. நெருநைனா நேற்று, நேற்று வந்த விருந்துக்கு வந்தவரை விருந்து அளிக்கிறதுக்காக வறுமையில் இருக்கக்கூடிய தலைவன் என்ன பண்ணுறான்? தன்னுடைய இரும்புடைய ப இருந்த ஒரு பழவாளை விற்று அதை பணம் வச்சு விருந்து கொடுத்தான். நெக்ஸ்ட்டு இன்றைக்கும் ஒருத்தன் வராரு, அவரை கொடு விருந்து வைக்கிறதுக்காக தன்னுடைய கருங்கோட்டு சீரியாயை பணைய வச்சு விருந்து கொடுத்தான் அப்படின்னு சொல்லி புறநானூறு பாடலில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இளையங்குடி மாறநாயனாருடைய வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்து கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட தானியம் கிடையாது. இதனால அவர் விதைத்து வந்த நெல்லை அரித்து வந்து போய் சமைத்து விருந்து படைத்த திறம் பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கு. ஓகேவா? நிலத்திற்கேற்ற ஒரு ஐந்து திணைகள் இருக்குல்ல, ஐந்து நிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த விருந்து இருக்கு சொல்கிறாங்க. நெய்தல் நிலத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாணர்கள் வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்து வரவேற்றாங்க சொல்லி சிறுபாணாற்றுப்படையில் சொல்லியிருக்கு. எந்த நிலம்? நெய்தல் நிலம். ஓகே, யார்? பாணர்கள். ஓகேவா? இதில் ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அம்சப்பிரியா அவருடைய கவிதைகள். இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாற்றப்பட்ட கூடுதல் இட்லி இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு. ரொம்ப அருமையான வரி. விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை, எப்படிலாம் விருந்தை வந்து எதிர்கொண்ட ஃபேஸ் பண்ணாங்க பாருங்கள். இந்த காலத்தில் இப்போ நிறைய பேர் நுழையும் அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கேட்டோ நைட்டு மூடுறதுக்கு முன்னால் அது இந்த பலரும் நுழையும் அளவிற்கு ஒரு பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னால், நைட் டைமு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னால் வெளியில் வந்து இந்த உணவு சாப்பிட யாரும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற பழக்கம் வந்து இருந்திருக்கு. இதை குறுந்தொகை உள்ள ஒரு வரி கொடுத்துருக்காங்க. மலர்புகு வாயில் அடைப்பட்ட அடைப்ப கடவுனர் வருவீர் ஒளிரோ அப்படின்னு சொல்லி குறுந்தொகை பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொன்றை வேந்தனில் கூட மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்ற ஔவையார் பாடியிருப்பார். அவர் பாடிய தனிப்பாடலில் வரகரிசி சோறும் வழுக்குணங்காய் வாட்டும் முர்ரெனவே முளிந்த மோரும் திறமுடனே புல்லூர் புல்வேலூர் பூணன் புரிந்திருந்து இட்டான் ஈடு எல்லா உலகும் பெறும். இந்த வரி மூலமாக வள்ளலுடைய விருந்துகள் போற்றப்பட்டதை தெரிஞ்சிக்க முடியுது. உற்றோரோடு நின்ற விருந்து. சங்க காலத்திலிருந்து அரசாக இருந்தாலும் சரி, வறியவர்களாக இருந்தாலும் சரி, விருந்தினர்களை போற்றி வரவேற்றாங்க. கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டுக்கு அழைத்து உணவிடுவது குறைந்தது. இப்போ யாரும் அதிகமாக யாரும் வீட்டுக்கு வர்றதில்லை. விருந்து போகிறப்ப தொடர்ந்த குறைஞ்சதுனால சத்திரங்கள் பெருகின. அதாவது ஹோட்டல், ஓகே, ஹோட்டலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலத்தில் எல்லாமே மிகுதியான சத்திர வயிற்றுகளாக கட்டப்பட்டன. நெக்ஸ்ட்டு புதியவர்களான விருந்தினர்களை ஏற்படு குறைந்துவிட்ட காலத்தில் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் ஒரு கெஸ்ட்டாக வராங்க. ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சவங்க, ஓகே, ஃப்ரெண்டு இந்த மாதிரி படிப்படியாக அந்த உற்றார் உறவினர்கள் அதே போல் நண்பர்கள் எல்லாருமே விருந்தினர்களாக போற்றக்கூடிய நிலைக்கு மாற மாற்றியிருக்காங்க. ஒரு புதுசாக வீட்டுக்கு வர்றாங்கன்னா நைட் தங்கத்துக்கும் சரி, வீட்டு உள்ள முன்னால் ஒரு தென்னையும் ஒரு தலை வைக்க திண்டும் அமைச்சாங்க நம்முடைய முன்னோர். ஆனால் இன்றைக்கி வீட்டுக்கு திண்ணை இருக்கானா? இல்லை, வீட்டுக்கு திண்ணைகள் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அரு அறிமுகமே இல்லாத புதியவர்களை விருந்தினர் விருந்தினர்களாக ஏற்படும் கிடையாது. ஏன்னா திருடங்க மாதிரி நினச்சிட்டு வீட்டுக்கு கேட் போட்டு போயினே இருப்பாங்க. இந்த திருவிழா காலத்தில் சரி, திருவிழா காலத்துலேயும் சரி, ஊருக்கு வந்த புதியவர்களை அழைத்து அன்போடு விருந்து கொடுப்பது சில இடங்கள் தான் பார்க்க, ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. திருமணத்தை உறுதி செய்து சரி, வளைகாப்பு, பிறந்த நாள் செலிப்ரேஷனு, பர்த்டே செலிப்ரேஷனு, புகுமனை இந்த வீடு குத்தனம் போகிற இந்த புகுவிழா, இது எல்லா எல்லா இடத்துலையுமே வர ஒரு பெரிய செலிப்ரேட் பண்ணாலும் அப்போ கூட அதிகமான விருந்தினர்களை வரவேற்று மகிழ்ந்தாங்க. அந்த இல்ல திருவிழா காலங்களில் அந்த பகுதி வாழ் மக்களும் வெளியூர் விருந்து விருந்தினர்களும் தேவையான அளவு ஹெல்ப்பும் பண்ணாங்க. காலப்போக்கில் இந்த வீட்டு திருமண கூடங்களுக்கு சரி, திருமணம் எப் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே நட்டுவாங்க, வீட்லேயே எல்லா கெஸ்ட்டு வர சொல்லுவாங்க எல்லாமே. ஆனால் இப்போ எல்லாமே மண்டபத்துக்கு போகிறாங்க. ஓகேவா?
எங்கே போகிறாங்க? மண்டபத்துக்கு போகிறாங்க. இது சில இடங்களில் விருந்து வரவேற்றுறதுக்கு முதல் பந்தியிலேயே உபசரித்து வழியனுப்பு வரை திருமண ஏற்பாடு அந்த ஆர்கனைசர்ஸே எல்லாம் பண்ணிடுறாங்க. ஓகேவா? அந்த பழங்காலத்தில் தமிழ் இல்லங்களையும் சரி உலகத்தையும் சரி விருந்தோம்பல் அப்படின்றது ஒரு முக்கிய ஒரு பண்பாடாக சேர்த்து இருந்துச்சு. இதை மாதிரி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க விருந்தோம்பலை பற்றி. வாழை இலையில் விருந்து, வாழை இலையில் தான் விருந்து வைப்பாங்க. ஓகேவா? அது ஒரு சம்பிரதாயமாக இருக்குது. அமெரிக்காவில் மின்சோட்டா தமிழ் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தில் வாழை இலை விரித்து விழா விருந்து விழா அப்படின்ற ஒரு விழா வந்து ஒவ்வொரு வருஷம் செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அதில் ஃபுல்லாக இயற்கை உணவுகள் தான் ஃபுல்லாகவே. ஓகேவா? நெக்ஸ்ட்டு காசி காண்டம். ஹரி வீரம பாண்டியன், ஹரி வீரராம பாண்டியன் ஒரு அரசரை வந்து ஒரு புலவராக மாற்றியிருப்பாங்க இந்த பாட்டில். ஓகேவா? அது ஃபுல்லாக இந்த விருந்து போட் பேஸ் பண்ணி தான் இந்த லெசனே வரும், இந்த யூனிட் ஃபுல்லாக. காசி நகரத்துடைய பெருமை சொல்லக்கூடிய நூல் காசி காண்டம். இந்த நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்கான பண்பு, வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையக்கூடிய நன்மைகள் எல்லாமே பாடு ரொம்ப பாடுபடாக அமைஞ்சிருக்கு. இல்லொழுக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய லெவல் பதினேழாவது செவன்டீன் டர்ன் அந்த பாட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அரிவீரம பாண்டியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து குளிக்கக்கூடிய கொற்கை அரசர் தான் அரிவீரம பாண்டியர். ஒரு தமிழ் புலவராகவும் திகழ்ந்த இவர். இவர் எழுதிய நூல் தான் காசிகாண்டம். இவர் இன்னொரு நூல் எழுதியிருக்கார், வெற்றி வேற்கை. இந்த நூலுக்கு நறுந்தொகை அப்படின்ற பேர் ஒரு இருக்குது. ஒரு சிறந்த அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய நூலாக இருக்குது. இவருக்கு இன்னொரு பட்ட பெயர் சீவலமாறன். இவர் ஒரு பட்ட பெயர். இவர் எழுதிய மற்ற நூல் நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். இது எல்லாமே இவர் எழுதிய நூல்கள். ஓகேவா? முக்கியமாக பார்த்துக்குங்க. நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். ஒரு மன ஒரு மனப்பாட பாட்டாக இருக்குது. டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவருக்கு ஒரு மனப்பாட பாட்டு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருந்தர நோக்கல் வருக என உரைத்தல் எய்தல் முன் முழுவன மகிழ்வன செப்பல் பொருந்து மற்றவன் அருகுற இருத்தல் போமெனில் பின் செல்லுடல் செல்வடால் பரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வென்பான் ஒழுக்கம் வழி வழிபடும் பண்பே. கிட்டத்தட்ட இந்த பாட்டில் எட்டு விதமான இல்லற ஒழுக்கங்களை பற்றி சொல்லி சார் ஒன்பது அதாவது ஒன்பது வகையான விருந்தோம்பல் செய்யக்கூடிய இல்லற ஒழுக்கம் என்னன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விருந்தினர்கள் ஒருத்தர் வரார். ஓகே, அவரை வியந்து உரைத்தல், வாங்க அப்படின்னு சொல்லி நல்ல சொற்களே இனிமையாக பேசி முகமலர்ச்சியோடு வா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நோக்கி வரவேற்று அவங்க எதிரில் நின்று அவங்க மனம் மகிழும்படி பேசி அவர் பக்கத்துலேயே அமர்ந்து கொண்டு அவர் விடைபெற போகும் வரையில் பின்தொடர்ந்து போயிட்டு அவருடைய அவரிடம் புகழ்ச்சியாக ஒரு முகமன் கூறி வழி அனுப்பக்கூடிய இந்த ஒன்பது விருந்தோம்பல் இல்லற ஒழுக்கம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒன்பதுமே இல்லற ஒழுக்கம். நன்மொழினா பண்பு தொகை. இலக்கண குறிப்பு பாருங்க. நன்மொழி நன்மை ப்ளஸ் மொழி மைவண்டுக்கு அப்போ பண்பு தொகை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வியத்தல், நோக்கல், தல் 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 எல்லாமே தல் தல் வந்ததுனால தள்ளு பல்லு கல் அல்லு இந்த மாதிரி வந்தால் தொழில் பெயர். ஓகேவா? பகுப்பு தனியாக ஒரு கிளாஸாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு மலைப்படுகடாம் பெருங்கௌசிகனார். நம்ம முக்கியமான கான்செப்ட் மட்டும் பார்த்து போகலாம். ஓகேவா? இது பத்து பாட்டு நூலில் ஒன்று மலைப்படுகடாம். ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளில் இருக்கக்கூடிய நூல். இதுக்கு இன்னொரு பேர் கூட்டாற்றுப்படை. ஒரு மலையை யானையாக உருவகம் செஞ்சு மலையில் இருக்கக்கூடிய மக் பல வகையான ஓசைகள் அதை மடம் கொண்ட விலங்குனால இதை மலைப்படுகடாம் அப்படின்ற கற்பனையம் கொண்ட ஒரு பெயராக இருக்குது. ஓகேவா? இதை தலைவன் யாருன்னா நன்னன். இது குறுநில அரசர். இவரை கொண்டு ரன்னிய முட்டத்து பெருங்குற்றூர் பெருங்கௌசிகனார் பாடிய மலைப்படுகடாம். நல்லா புரிஞ்சுங்க. யார் இருந்துன்னா இந்த பாட்டு யார் தலைவன், நன்னன் அப்படின்னு தலைவன், குறுநில அரசர் தலைவனாக வச்சுட்டு ரன்னிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் இவர் பாடிய பாடல் தான் மலைப்படுகடாம். ஓகேவா? இது ஆற்றுப்படை நூலில் ஒன்று ஒன்று. ஆற்றுப்படைனா ஒரு அரச சாரி ஆற்றுப்படுத்தக்கூடிய கூட்டன் வள்ளலை நாடி செல் எதிர்வரும் கூட்டனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று என்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த அலையிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என சொல்லி ஆற்றுப்படை ஆற்றுப்படுத்துதல் பற்றி சொல்கிறது. ஆற்றுப்படைனா வழிபடுதல் அப்படின்னா வழி கைடன்ஸ் கொடுக்குறது. இப்போ நான் இந்த அரசரை போய் நான் புகழ்ந்து பாடி இந்த பாடனால எனக்கு இவ்வளோ பரிசு கிடச்சிருக்கு, நீயும் அந்த மாதிரி ஒரு அரசர்கிட்ட போயிட்டு புகழ்ந்து பாடி பரிசு பெற்று வாய் வாயாக அப்படின்னு சொல்லி இந்த ஆற்றுப்படுத்தி வழிபடுத்தி நெறிப்படுத்தி அனுப்புறது தான் ஆற்றுப்படை. ஓகேவா?
பார்ப்போம். இந்த வரிகள்லாம் பாட்டுங்க. அன்று அவன் அசைஇ அல் பெரு அல் சேர்த்து அல்கி கன்று ஏறி ஒல்லினர் கடும்போடு மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போகி அலங்கு கை நரலும் ஆர் ஆரிப்படுக்கர் சிலம்பு அரைத்திருந்த பாக்கமேறி நோனா செருவின் வளம்படு நோன்தாள் மான விரல்வேல் வைரியம் எனினே நும்மில் போல் நில்லாறு புக்கு கிழவீர் போல கேளாறு கெழீஇ சேட்புலப்புகு புலம்பு அகல இனிய கூறி பருக்குறை பொழிந்த நெறிக்கண் வேய்வையோடு குருவுண்கண் இருறிப் பொம்மல் பெருத்தவீர். அதாவது நன்னனை புகழ்ந்து அந்த அரசன் கோற்றைப்பாடு காணவர் வளம் புகழ்ந்த வழிபடுத்தி சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, பகலில் இளைப்பாரி சொல் செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள், எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூங்கொத்துகளை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள், சிவந்த பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள், அசையும் மூங்கில்கள் ஓலை ஓசை எழும்பும். இந்த மாதிரி சொல்லிட்டு நன்னருடைய வீட்டுக்கு போயிட்டு வளம் பெறுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். ஓகேவா? அசையி அசையி ஈ அப்படின்னு வந்தாவே சொல்லி சலப்படை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை பற்றி நம்ம கோபாலபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன் நமக்கு தேவையான இதுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். இதில் இந்த இதுதான் கோவில் பற்றிய சுற்றிய வட்டாரங்களில் தோன்றிய இலக்கிய வடிவம்னா கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கொடுக்கின்ற கெடுக்கின்ற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய இலக்கியங்கள் இவை. கரிசல் மன்னன் படைப்பான கு அழகிரிசாமி கி ராஜ நாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். கரிசல் களத்தையும் அங்கு இருக்கக்கூடிய மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியம் வலியுறுத்தியவர் கி ராஜநாராயணன். இந்த கரிசல் இலக்கிய பரம்பரை இன்றளவும் தொடர்ந்து வருகின்றது. யார் என்றால் பார் ஜெயபிரகாசம், பூமணி, வீரச வீரவேலுசாமி, சோ தர்மன், வேல ராமமூர்த்தி, இவங்க மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இது முக்கியமான ஒரு பேராகிராஃபாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த வழக்கு அந்த சொற்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? கோபால கிராமம் என்ற நாவலை எழுதிய பட்ட கதை கோபாலபுரத்து மக்கள். அதாவது கோபால கிராமம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு நாவல் எழுதி கண்டினியூஷனாக எழுதக்கூடிய ஸ்டோரி தான் இந்த கோபாலபுரத்து மக்கள். இது ஆசிரியர் அவருடைய சொந்த ஊரான இடைச்செவல் மக்களுடைய வாழ்க்கை காட்சிகளை அழகாக கற்பனையோட புகுத்தி இந்நூலை படைச்சிருப்பார். இதை ஒரு பகுதியில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மிண்டிய விலை இந்த நூல் வந்து இந்த எதை பேக்ரவுண்டை வச்சு எழுதப்பட்டதுன்னா நம்ம இந்திய விடுதலை போராட்டத்தை பே பேஸ் பண்ணி எழுதியிருப்பாங்க. இந்த நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. இதை ஆசிரியர் கி ராஜநாராயணன். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருப்பார். இவருடைய கதைகள் எல்லாமே ஒரு கதை சொல்லி ஒரு நரேட்டர் வந்து சொல்கிற மாதிரி தான் ஃபுல்லாக சொல்லியிருப்பார். இந்த ஸ்டோரி எல்லாமே ராராஜ ராஜநாராயண ஸ்டோரி என்ற டாப்பிக்கில் ஒரு கலெக்ஷனாக புக்காக இருக்குது. இவர் கரிசல் வட்டார சொல்லகராதி அப்படின்ற ஒன்றை உருவாக்கியிருப்பார். இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் அப்படின்ற பேரில் சொல்லியிருப்பார். இந்த ஏட்டுலகளே ஷார்ட்டாக கீரா அப்படின்ற பேரில் சொல்லப்பட்டு வர்றார். ஓகேவா? இந்த தொகாநிலை தொடரை பற்றி நான் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஓகேவா? இந்த புக் பேக் கொஷினும் இதை மொழித்திறன் பயிற்சியும் நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்ப்போம். ஓகேவா? Thank you.